Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. கனமழை எதிரொலி காரணமாக தமிழ்நாட்டில் 10 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான தகவல், கனமழை எதிரொலி காரணமாக நாளை 10 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை. ஏற்கனவே புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தற்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜஸ் வந்து ஹாலிடே அப்படின்னு சொல்லி இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் நாளைக்கு வந்து ஸ்கூல்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்னை ஆகட்டும், செங்கல்பட்டு ஆகட்டும், நாளைக்கு வந்து ஸ்கூல் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே தான். அதே மாதிரி கனமழை எச்சரிக்கை காரணமாக நாளை திருவள்ளூர் மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று திருவள்ளூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. காஞ்சிபுரத்துலேயும் ஸ்கூல் காலேஜ் வந்து ஹாலிடே தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸ் இந்த மாதிரி எதுவும் கண்டக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் ரெயின் ஆல்ரெடி லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. Thank you.